Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young.
Hi அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. இந்த vlogல என்னோட இந்த வீக்கில் என்ன நடந்துச்சோ அதை வந்து சில கிளிப்பிங்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த vlog Wednesday நைட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நைட் வந்து நாங்கள் எல்லாருமே தோசை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பட் என்னோட ஹஸ்பண்டுக்கு மட்டும் தோசை மாவு இல்லை. ஸோ அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாவு எடுத்தேன். மாவு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வந்து மாவு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பல மாதத்துக்கு முன்னாடி வந்தது. நோம்புலேருந்து நான் சுத்தமாக சப்பாத்தி செய்கிறதே வந்து விட்டுட்டேன். நோம்புலேயுமே சப்பாத்தி செய்ய மாட்டேன், ரைஸ் தான் வந்து சாப்பிடுவோம். அதுக்கடுத்தும் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து சப்பாத்தி செய்கிறது. மோஸ்ட் ஆஃப் வந்து தோசை அந்த மாதிரியே தான் ஓடிட்டுருக்கு. மேபி இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனாலையோ என்னமோ சப்பாத்தி சுண்ணுனாலே வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. தோசை கூட பரவாயில்லன்ட்டு தோணுது. ஸோ இப்போ என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் வந்து சப்பாத்தி வந்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி மாவு எப்போ எடுத்தாலுமே என்னோட பையன் வந்துடுவான் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. மாவு மட்டும் இல்லை, பொதுவாக நான் கிச்சனில் எந்த குக்கிங் பண்ணாலுமே பக்கத்துலேயே ஒரு ஸ்டூல் போட்டு நின்றுவான். அது கொஞ்சம் டேஞ்சரான விஷயமும் கூட தான். ஆனால் எவ்வளோ சொன்னாலும் வந்து கேட்கவே மாட்டான். சப்பாத்தி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரத்துக்காக வந்து மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். அப்புறம் சுகர் கூட வந்து ஆட் பண்ணுவேன். பட் இன்னைக்கு ஆட் பண்ணல. மில்க், சுகர், அப்புறம் சால்ட்டு, அப்புறம் ஆயில் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சா கொஞ்சம் சாஃப்டாக வரும். நான் சப்பாத்தி சுடுறதுல அவ்வளோ எக்ஸ்பர்ட்லாம் வந்து இல்லை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் வந்து டெய்லிக்கும் வந்து சப்பாத்தி போடுவாங்க. ஃபாஸ்ட்டாக போட்டுருவாங்க, சாஃப்டாகவும் வரும். அதுலேயும் பாம்பே சைடில் இன்னும் அப்படியே பர்ஃபெக்ட் ஷேப்பில் அப்படியே சாஃப்டாக சூப்பராக வரும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் பாம்பேல தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாவு கூட எனக்கு பாம்பேலேருந்து வந்தது தான் பல மாதத்துக்கு முன்னாடி. அதை இன்னுமே நான் தீக்காமல் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என் இன்லாஸ் வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே சப்பாத்திலாம் போடவே மாட்டாங்க. ஏதோ நான் போகிறப்ப தான் வந்து நான் போட்டு கொடுப்பேன், அவங்களும் ஆசையாக வந்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சுத்தமாக அங்கே வந்து சப்பாத்திக்கே வேலை கிடையாது. நான் போனால் தான் வந்து போடுவேன். அதுக்கே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதான்னு சொல்லுங்கள். எப்போ மாவு பிசைஞ்சாலும் அந்த மாவை எடுக்காமல் வந்து இருக்கவே மாட்டாங்க. அது ஏதோ கிளே மாதிரி அவங்களுக்கு விளாட்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் சென்று தான் வந்து சுடணும். ஸோ அந்த கேப்பில் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து கேரட் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி பீட்ரூட்டும் ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜ்லேயே கிடக்குது. சரி அதை வந்து இன்னைக்கு முடிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஏபிசி ஜூஸ் மாதிரி குடித்தா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. பட் அது வந்து கொஞ்சம் இறங்குறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் எப்போதுமே கேரட் பீட்ரூட் ஸ்மூத்தி மாதிரி தான் வந்து குடிப்பேன். நைட்டே வந்து மில்கில் வந்து நல்லா போட்டு பாயில் பண்ணி வச்சுருவேன். ஸோ சாஃப்டாக இருக்கும். மார்னிங் வந்து நமக்கு அடித்து குடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கேரட் பீட்ரூட் பொரியல்லாம் சாப்பிட்ற கஷ்டப்படுறவங்க வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். Because எனக்குமே பொரியல்லாம் கொஞ்சம் இறங்காது, கஷ்டம்தான். ஸோ அதனால தான் வந்து அப்பப்போ இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கிறது. தேவையான அளவு வந்து பால் ஊற்றிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டும் பீட்ரூட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பாயில் பண்ண விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். மார்னிங் ஏஞ்சோடனே நமக்கு ரெடியாக இருக்கும், அரைச்சி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அது பாயில் ஆகிற நேரத்தில் சப்பாத்தி போட்டுருவோன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறதும் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேட்டாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு காலிஃப்ளவர் கிரேவி தான் வந்து மதியமே செஞ்சுருந்தேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி சப்பாத்தியும் போட்டேன், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கேரட் பீட்ரூட் ஜூஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ஸோ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். இப்போ ஐலினுக்கும் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு ப்ரீ ப்ரிப்பேர் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இது ரொம்ப நாளாகவே நான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பொட்டுக்கடலையை வந்து நல்லா அரைச்சி பவுடராக வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்புறம் கேரட்டும் வந்து ஒரு ஹாஃப் கேரட் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஏதாச்சும் ஹெல்த்தியாக கொடுக்கணுன்ட்டு ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. அடிக்கடி ப்ரெட்டு சாண்ட்விச் அந்த மாதிரி தான் கொடுக்குறோம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. ஸோ ஒரு ஹாஃப் ஆனியனும் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரா பவுடர், அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கேற்ற வந்து சால்ட் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன். லெமன் வந்து ஹாஃப் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி தான் வந்து பிசையணும்னு இல்லை, அப்படியே கூட பிசைஞ்சிக்கலாம். பட் அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். நம்ம செஞ்சு தரது பெருசு இல்லை, அவங்க சாப்பிட்ணும். அதனால தான் வந்து அவங்களுக்கு பிடிச்சதுக்கே கொஞ்சம் வந்து செஞ்சு கொடுத்துட்றது. பட் இது வந்து ஒரு ஹோப் இருக்குது சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா வந்து பிசைஞ்சாச்சு சப்பாத்தி மாவு மாதிரி. இப்போ வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் கட்லெட் மாதிரி. நம்ம பெரியவங்களுக்குன்னா ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். கிட்ஸ்க்கு இந்த மாதிரி கொஞ்சம் டீப் ஃப்ரை மாதிரி கூட பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ நைட்டே அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாவு பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா மார்னிங் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வந்து ஆப்ரிகாட் பார் இருந்துச்சு, அப்புறம் டேட்ஸ் வச்சேன், அப்புறம் டோனட்ஸ் வந்து வச்சேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேரட் கட்லெட் வந்து வச்சிடலாம். ஒரு 3 பீஸ் வந்து வச்சுருக்கேன். இதுவே அவங்க சாப்பிடுவாங்களான்னு எனக்கு ரொம்ப டவுட்டாகவே தான் இருக்குது. அப்புறம் பொமோகிரானேட் வந்து கொஞ்சம் உரித்து வச்சுருந்தேன்.
அப்புறம் நட்ஸ்க்கு வந்து பாதாம் மட்டும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். அப்புறம் அந்த கட்லெட் தொட்டு சாப்பிட்றதுக்காக வந்து கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் ஸ்நாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி school க்கு வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு நானுமே வந்து போயிருந்தேன். எப்போதுமே போக மாட்டேன். பட் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஓஷன் டே. ஸோ அதுக்காக ஒரு மாடல் வந்து செஞ்சுருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் செஞ்சது தான் இது. பட் இருந்தாலும் அவுட்கம் ஓகேவாக தான் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு காம்படிஷனும் இருக்குது. அதுக்காக வந்து ஸ்பீச் வந்து ஒரு 4 சென்டென்ஸ் தான் சொல்லி கொடுத்தேன். அதுக்கே வந்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதை சொன்னாலே அவங்க பெரிய விஷயன்ற மாதிரி ரொம்ப வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து எப்படியோ வந்து அவங்கள சொல்ல வச்சுட்டேன்.
Huge body of salt water.
school உம் வந்து ரீச் ஆயாச்சு. school பார்த்தீங்கன்னா ஒரு 10 minutes 15 minutes தூரம் தான். பட் மார்னிங்கில் போகிறப்ப ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போய் ரீச் ஆகிறதுக்கே. ஸோ 7:15 school க்கு 6:45க்கே வீட்லேருந்து வந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கே 7:15க்கு தான் போய் ரீச் ஆவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா Friday, Saturday, Sunday 3 days leave ஷார்ஜாவில். So Friday வந்து ஜும்மா தொழுதுட்டு lunch சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங்க்கு வந்து கிளம்பிட்டோம். லிஃப்ட் ஒர்க் ஆகாதனால ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வர வேண்டியதாக போயிடுச்சு. நான் மேக் ஓவர் பண்ண ஹேண்ட்பேக்கை எவ்வளோ சூப்பராக தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். அது இப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களோட எல்லாரோட வாட்டர் பாட்டிலும் அதில் தான் இருக்குது. ப்ளஸ் ஸ்நாக்ஸும் இருக்குது. அந்த ஹேண்ட்பேக்கை நான் யூஸே பண்ண மாட்டேன் பெருசாக இருந்தாலும். பட் இப்போ கொஞ்சம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறேன். நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேராக்கு தான் வந்து வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இந்தியாவுக்கு போகிற வேலை இருக்குது. ஸோ அதனால தான் ஷாப்பிங் இப்போயே ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தேராக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்க்கிங் ஏரியாவில் தான் வந்து பார்க்கிங் போட்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போகணுன்னாலே வீட்டு ஆம்பளைங்களாம் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, பார்க்கிங் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடத்துல பார்க்கிங் போகணுன்னா 1 ஹவருக்கு வந்து 5 dirhams வந்து பே பண்ணணும். மெயினாக அங்கே முஸ்லீம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த india சில்க் ஹவுஸும் மொலினாவும் வந்து ரொம்ப பிடிச்ச ஷாப் போல். எப்போதுமே க்ரௌடாக இருக்கும் அங்கே போனால். நாங்களும் இப்போ அங்கே தான் போகிறோம். ஏன்னா வந்து நிறையா ஹிஜாப்லாம் வாங்குற வேலை இருக்குது ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம். ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பி புடவைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. மாயவரம், கும்பகோணம் அந்த மாதிரி சைடில் வந்து ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். 200 dirhams அந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஊருக்கு போகும்போது எல்லாருமே வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் நாங்கள் இப்போ அது வாங்கலை, ஹிஜாப் தான் வந்து வாங்க வந்திருக்கோம். புர்காவில் வைக்கிற ப்ரூச், அப்புறம் வந்து கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் கூட அங்கே வந்து இருக்குது. அப்புறம் வந்து நிறையா ஹேண்ட்பேக், புர்கா, அப்புறம் நல்லா ஸ்டோன் வச்ச கிளச்சஸ்லாம் கூட இருக்குது மேரேஜ் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து ஹிஜாப் செக்ஷனுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி ஹிஜாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்சு ஷைனிங்காக அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் வந்து என்னோட இன்லாஸ் வீட்டு சைட்லலாம் வந்து ரொம்ப மோஸ்ட்லி விரும்பி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குறதுக்காக தான் நாங்கள் மெயினாக இங்கே வந்திருக்கோம். இப்போ வந்து டபுள் டோன் சொல்லிட்டு புதுசாகவும் ஒன்று வந்திருக்கு. அதில் நல்ல நல்ல கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி காட்டன் ஷாலில் ஸ்டோன் வச்சும் வந்து சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லலாம் வந்து இருந்துச்சு, ரொம்ப லைட் மெட்டீரியலில். அப்புறம் மேரேஜ் டைமில் போகிறதுக்கான மாதிரி நல்லா ஷைனிங் மெட்டீரியலையும் இருந்துச்சு. அப்புறம் ஜார்ஜெட்லேயும் வந்து ஸ்டோன்ஸ் வச்சு சூப்பராக இருந்துச்சு.
காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. 15 திரம்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் பில் போட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. அந்த ஷாப்லேயே எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஊருக்கெலாம் நம்ம எல்லாமே ஃபோட்டோ அமைச்சு கேட்டு கேட்டு வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்காக வந்து எங்கள் ஏரியாலே உள்ள டீ பார்க்குக்கு வந்திருந்தோம். முவைலாவில் உள்ள டீ பார்க். அங்கே எப்போ பார்த்தாலுமே கூட்டமாக தான் இருக்கும். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ஹோட்டல்னால் இதுதான்ட்டு வந்து சொல்லலாம். இங்கே கிரில் சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும். முன்னெல்லாம் 26 திரம்ஸ்க்கு இருந்துச்சு ஒரு ஃபுல் கிரில் சிக்கனே. பட் இப்போ வந்து 30 திரம்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து மைல்டாக மஷ்ரூம் சூப் மட்டும் வாங்கிக்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ஒரு ஹாஃப் வந்து சார்கோல் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் ரஷ்யன் சலாட் வந்து எனக்கு வாங்கிக்கிட்டேன். ரஷ்யன் சலாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவே நல்லா வந்து ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஃபுல்லாக அதில் கேரட், குக்கும்பர், அப்புறம் பைனாப்பிள், அப்புறம் சிக்கன் கூட வந்து ஃப்ரை பண்ணி போட்டிருந்தாங்க. எல்லாமே யோகட்டில் மிக்ஸ் பண்ணி நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ அன்றைக்கான டின்னர் வந்து எனக்கு மஷ்ரூம் சூப்பும் ரஷ்யன் சலாட் மட்டும்தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து துர்க்கிஷ் சார்கோல்னு சொல்லிட்டு அதில் சுத்தமாக வந்து ஸ்பைஸியே இல்லை. உங்கள் கிட்ஸ்க்கெலாம் வந்து கொடுக்கணுன்னா இது கண்டிப்பாக வாங்கலாம். சுத்தமாக ஸ்பைஸியே இல்லை, ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாகவும் இருந்துச்சு. இது கூடவே குபூஸ், ஹமூஸ், கார்லிக் சலாட், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சூப் எல்லாமே கொடுக்கறதுனால நமக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு சார்கோல் இல்லைனா கிரில் வாங்கினாலே போதும், எல்லாமே நமக்கு கிடச்சிரும். ஸோ சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. சாட்டர்டே நல்லா தூங்கி எழுந்துச்சி சாப்பிட்டு ஒரு படம் பார்த்து அப்படியே போயிடுச்சு. சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து ஓப்பன் டே இருந்துச்சு ஐலினுக்கு. ஸோ அதுக்காக school போயிருந்தோம். இதான் என்னோடய first PTM parents teacher meeting என்னோடய லைஃப்லே. ஸோ வந்து எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்னு சொல்லி தான் போனேன். இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஓஷன் டேக்காக அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து அவங்களோட KG1 KG2 students வந்து செஞ்ச மாடல்ஸ்லாம் வந்து சைடில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. மேலே தொங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த KG1 KG2 பசங்க செஞ்ச ட்ராயிங்ஸ், பெயிண்டிங்ஸ்லாம் தான் வந்து ஃபுல்லாக வால்லெல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. இதுதான் நாங்கள் செஞ்ச மாடல், அதுவும் அங்கே வச்சுருக்காங்க. இந்த வாலில் ஒட்டியிருக்க ஃபிஷ்ஷு, டேர்ட்டில் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க கிளாஸ் டைமில் பண்ண பெயிண்டிங்ஸ் தான் ஒட்டி ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு டேவும் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் இந்த மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணணும். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, இதெல்லாம் எப்படி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சைலிங் டுவர்ட்ஸ் the green ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஃபுல் வாலும் வந்து ஃபுல்லாக அவங்க கிட்ஸ் ட்ரா பண்ணதெல்லாம் வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து போன வீக் வந்து ஹனி பீ டேன்னு சொல்லிட்டு அதுக்கான டெக்கரேஷன்ஸ் போல் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி பார்க்க முடிஞ்சிச்சு என்னால். இதான் வந்து ஐலினோட கிளாஸ் ரூம். அங்கே ஆல்ரெடி பேரண்ட்ஸ்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. எங்களுக்கும் வந்து டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பர் வைஸ் தான் வந்து நம்ம பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். ரொம்ப நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து உட்காந்துருந்தோம் எங்களோட டேர்ன் வரத்துக்காக. அது வரைக்கும் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன சொல்லலாம் என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குசேலும் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அப்போ தான் ஐலினோட கிளாஸ் ரூம்லாம் பார்க்குறான். அங்கே ஃபுல்லாக டாய்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு நல்லா வந்து டைம் பாஸ் ஆச்சு.
இந்த கிளாஸ் ரூம் பார்க்கறதுக்கு எனக்கே ஆசையாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம படிக்கும் போது இல்லையேன்னு சொல்லிட்டு. அங்கே பிஏ பக்கெட் ஃபில்லர்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கீழே அங்கே ஸ்டூடெண்ட்ஸோட நேம் எழுதி பக்கெட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதில் ஐலினுக்கு வந்து 5 ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 5 ஸ்டார் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட மீட்டிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அங்கே வெளியிலே இந்த மாதிரி சின்ன ஒரு ப்ளே ஏரியா இருக்கும். அங்கே கொஞ்ச நேரம் விளாட விட்டுட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி KG1 KG2க்கு வந்து எக்ஸாம்ஸே கிடையாது. பட் அவங்க கிளாஸில் டெஸ்ட் மாதிரி மந்த்லி மந்த்லி வைக்கிறாங்க. ஸோ அந்த பேப்பர்ஸ்லாம் கொடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக பேரண்ட்ஸ் செஞ்சு கொடுக்கறது தான். ஸோ இதில் வந்து பேரண்ட்ஸ்க்குமே கண்டிப்பாக ஒர்க் இருக்குது. ஆனால் சூப்பர் சூப்பராக எல்லாருமே செஞ்சுருந்தாங்க. ஏன்னா 1 வீக் பிஃபோரே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. நான் தான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுருந்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே ஒரு 12 மணி போலேயே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரியான வெயில். ஸோ அதுக்காக வந்து கரும்பு ஜூஸ் வந்து வாங்கியிருந்தோம். இங்கே வந்ததுலேருந்தே வந்து சுகர் கேன் ஜூஸ் குடித்ததே இல்லை. ஸோ அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு ஐலினோட பேப்பர்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு வேற கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பி என் அண்ணனோட வீட்டுக்கு போனோம். அங்கே தான் இன்றைக்கி வந்து lunch உ இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வேறு ரெடி ஆகிட்டு போகணும். ஐலினுக்கு இது ஒரு விளையாட்டு. பெல் அடிச்சுட்டு இங்கே காரிடோரில் வந்து நாங்கள் ஒளிஞ்சுப்போம். அப்போ ஹர்ஷ் வந்து வெளியில் தேடுவான். ஸோ அது ஒரு அவங்களுக்கு ஒரு கேம் மாதிரி. அதனால் நானும் இங்கே வந்து சைடில் வந்து ஒளிஞ்சிட்டு நிற்கிறேன். பட் இன்னைக்கு ஹர்ஷ் வரல, ஹர்ஷோட பப்பா தான் வந்தாங்க. அதாவது என்னோட அண்ணன் தான் வந்தாங்க. இருந்தாலும் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அது மாதிரி lunch என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரியாணி, மட்டன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தாங்க. சரியான பசி வேற எங்களுக்கு. நல்லா சுட சுட வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிடும் போது நல்லா வந்து பாராட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கதை பேசிட்டு அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங்காக வந்து ஷாப்பிங்க்கு வந்து கிளம்பிட்டோம் பக்ரீத்துக்காக. Full and full dress select பண்ணுறதுல இன்வால்வ்டாக இருந்ததுனால வீடியோ கேப்சர் பண்ண வந்து சுத்தமாக மறந்துட்டேன். பட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.